எங்கனால சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ண முடியும், அதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு ஒர்க்கிங்ஸ் பண்ணி உங்களால் காட்ட முடியுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய இன்வெஸ்டர்ஸ் வந்து அந்த கமெண்ட் செக்ஷனில் வந்து போஸ்ட் பண்ணுற மெசேஜஸ் நான் படிக்கிறது உண்டு. Daily hundred rupees three thousand rupees அவங்களால சேவ் பண்ண முடிஞ்சாலும் கூட அவங்களால ஒரு பெரிய வெல்த்தை கிரியேட் பண்ண முடியும். ஃபிஃப்டி இயர்ஸ் வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். அந்த டூ பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ க்ரோர்ஸை நம்ம வந்து அப்படியே மந்த்லி இன்கமாக மாற்றுறோம். ஃப்ரம் the age of ஃபிஃப்டிலேருந்து we will start receiving one lakh per மந்த்துங்கிற மாதிரி monthly income and every year on year நம்மளோட செலவுகளை மேனேஜ் பண்ணுறதுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் ஸ்டெப் அப்பும் பண்ணிக்கிட்டே வரலாம். இப்போ நம்மளுக்கு ஐடியா கிடச்சிருச்சு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. Next comes implementation. நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணலனா அந்த ஐடியாவே வேஸ்ட்டாக போயிடும் இல்லையா? Hi friends, happy to see you again. என்னோட வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா நிறைய வியூவர்ஸ் வந்து கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுற ஒரு காமனான மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சார் SIP நல்லா ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியுது, ஆனால் எங்களால் அவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ண முடியாது, ஏன்னா நாங்கள் இப்போ தான் கேரியரை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அப்படி இருக்கும்போது எங்களால் ஒரு டென் தௌசண்டோ ஃபிஃப்டீன் தௌசண்டோ டுவெண்ட்டி தௌசண்டோ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டோங்கிற மாதிரி எங்களால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது. எங்களால் சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ண முடியும், அதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு ஒர்க்கிங்ஸ் பண்ணி உங்களால் காட்ட முடியுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய இன்வெஸ்டர்ஸ் வந்து அந்த கமெண்ட் செக்ஷனில் வந்து போஸ்ட் பண்ணுற மெசேஜஸ் நான் படிக்கிறது உண்டு. இன்னைக்கு அந்த வியூவர்ஸை அட்ரஸ் பண்ணுறதுக்காக தான் இன்னைக்கு வந்து நான் இந்த வீடியோவை கொண்டு வரேன். மெயின்லி நீங்கள் வந்து உங்களோட கேரியரை நீங்கள் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ உங்களுக்கான வீடியோ தான். அதே மாதிரி சப்போஸ் நீங்கள் ஒரு பேரண்ட்டாக இருந்து ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் சிக்ஸ்டி இயர்ஸில் இருக்கீங்க, உங்கள் பசங்க வந்து ஒரு டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸில் இருக்காங்க, இப்போ தான் அவங்களோட கேரியரை ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னாலும் நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவை தவறாமல் பாருங்கள். நிறைய வேல்யூ அடிஷன் கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே நம்ம பசங்களுக்கு ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் கொண்டே வரேன். Please stay connected till then and this is Mahesh from Future Wealth Investments. உங்களுக்கு இன்வெஸ்டிங் ஆர் பர்சனல் ஃபினான்ஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது கைடன்ஸ் தேவைப்பட்டாலோ இல்லை உங்களோட கரண்ட் போர்ட்ஃபோலியோ ரீஸ்ட்ரக்சரிங் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் please feel free to contact us in this number. We are happy to help you out. Let me move on to the today's video. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த video is meant for the people who have just started their career. So அதனால எனக்கு தெரியும் அவங்களுக்கு பெரிய இன்கம் இருக்காது. நான் ஆவரேஜாக வந்து ஒரு fifteen thousand rupees to twenty thousand rupees earn பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். அவங்களால ஜாஸ்தி இல்லைனாலும் டெய்லி ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் சேவ் பண்ண முடியும் இல்லையா? நான் அதுதான் கன்சிடரேஷன் இப்போ எடுக்கிறேன். Daily hundred rupees three thousand rupees அவங்களால சேவ் பண்ண முடிஞ்சாலும் கூட அவங்களால ஒரு பெரிய வெல்த்தை கிரியேட் பண்ண முடியும் அப்படிங்கிற அந்த கான்ஃபிடன்ஸ் அவங்களுக்கு கிடைக்கும் இந்த வீடியோ பார்த்து முடிக்கும் போது. இதை நான் ரெண்டு சினாரியோவை நான் பார்க்குறேன். ஒரு சிலரால் ஒரு செவன் இயர்ஸ் தேர்ட்டி வரைக்கும் அவங்களோட இன்வெஸ்டிங்கை வந்து கொண்டு போக முடியும். ஒரு சிலரால் டில் ஃபிஃப்டி வரைக்கும் அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸை கொண்டு போக முடியும். இந்த twenty three to thirty years வரைக்கும் கொண்டு போகக்கூடிய நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பர்டிகுலர்லி விமன். விமன் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இயர்ஸ்க்கு மேலே ஒர்க் பண்ணுற விமன் இன்னைக்கு ஜாஸ்தி ஆகிட்டு இருக்காங்க. பட் ஸ்டில் அவங்களாம் வந்து அந்த செகண்ட் சினாரியோக்குள்ளே வந்துருவாங்க. ஃபர்ஸ்ட் சினாரியோக்குள்ளே அந்த டுவெண்ட்டி த்ரீ டு தேர்ட்டி இயர்ஸ்க்குள்ளே தான் நான் வந்து ஒர்க் பண்ண முடியும், ஆர் என்னோட ஏதோ ஒரு ரீசன்னால என்னால் கண்டினியூ பண்ண முடியாமல் கூட போகலாம் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் இருக்க விமனுக்கு எல்லாருக்குமே இந்த டுவெண்ட்டி த்ரீ டு தேர்ட்டி இயர்ஸ்க்குள்ளே நீங்கள் சேவ் பண்ணாலும் கூட, அதாவது just daily hundred rupees three thousand rupees per month நீங்கள் சேவ் பண்ணால் கூட உங்களால் ஒரு பெரிய கார்பஸை பில்ட் பண்ண முடியும். செகண்ட் டைப் ஆஃப் இன்வெஸ்டர்ஸ், இவங்களுக்கு வந்து ஜாக் பாட்டுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் அன்பிலீவபிள் கார்பஸை உங்களால் வந்து நீங்கள் வந்து கிரியேட் பண்ண முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுப்பீங்க. அன்பிலீவபிள் கார்பஸ்னால் என்னன்னு நான் சொல்கிறேன், த்ரீ தௌசண்ட் ருபீஸில் ஆரம்பித்து எவ்ரி இயர் ஆன் இயர் ஒரு டென் டென் பர்சன்டேஜ் நீங்கள் ஸ்டெப் அப் பண்ணால் உங்களால் பிலீவ் பண்ண முடியுமா? உங்களால் ஒரு இரநூறு கோடி ரூபா கார்பஸை பில்ட் பண்ண முடியும். ப்ளஸ் ஃபிஃப்டி இயர்ஸ்லேருந்து உங்களுக்கு ரெகுலராக மந்த்லி ஒன் லேக் ருபீஸுங்கிற மாதிரி ஒரு பாசிவ் இன்கமும் நீங்கள் ஜென்ரேட் பண்ண முடியும். நான் உங்களுக்கு வந்து இந்த கால்குலேஷனுக்குள்ளே கொண்டு போகிறேன். Please stay connected till then. டெஃபினட்டாக எல்லாருக்குமே இந்த வீடியோ பார்க்கும்போது கான்ஃபிடன்ஸ் கிடைக்குங்கிற நம்பிக்கையோட I'm just moving on. நான் சொன்னேன் இல்லையா, கால்குலேஷன் வந்து ஜஸ்ட் செவன் இயர்ஸ்க்கு மட்டும் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம். த்ரீ தௌசண்ட் ருபீஸ் மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம். நெக்ஸ்ட் செவன் இயர்ஸ்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம். அண்ட் அங்கேருந்து அடுத்த டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு நம்ம எடுக்க போகிறதில்ல, நம்மளும் ஃபர்தராக இன்வெஸ்ட் பண்ண முடியாத சுச்சுவேஷன் இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு நான் டிஃபர்மெண்ட் பண்ணியிருக்கேன். அண்ட் ஆனுவலைஸ் ரிட்டர்ன் வந்து நான் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வச்சிருக்கேன். ஏன்னா இது வந்து நம்ம இங்கேருந்து அடுத்த ஒரு டுவெண்ட்டி செவன் இயர்ஸ்க்கு நம்ம கொண்டு போகிறனால I am just kept it as fifteen percentage returns. So அப்படி பார்க்கும்போது த்ரீ தௌசண்ட் ருபீஸுங்கிற மாதிரி நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது அடுத்த செவன் இயர்ஸ்க்கு we are going to invest two lakh fifty two thousand rupees. And நம்ம கிரியேட் பண்ண போகிற கார்பஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, when you reach fifty you will have seventy lakhs in ஹேண்டுங்க. Two lakh fifty thousand rupees எங்கே இருக்குது, செவன்ட்டி லேக்ஸ் எங்கே இருக்குன்னு பாருங்கள். இதுதான் power of compounding and power of mutual funds. இது வந்து ஃபஸ்ட்டு செட் ஆஃப் பீப்புளுக்கு, யாரெல்லாம் வந்து செவன் இயர்ஸ்க்கு மேலே கொண்டு போக முடியாதோ அவங்களுக்குலாம். செகண்ட் செட் ஆஃப் பீப்புளுக்கு நான் இப்போ காட்டுறேன். யாரெல்லாம் வந்து அடுத்த டுவெண்ட்டி செவன் இயர்ஸ்க்கும், அதாவது டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸ்லேருந்து டில் ஃபிஃப்டி இயர்ஸ் வரைக்கும் கொண்டு போகக்கூடிய உங்களோட கால்குலேஷன் நான் இப்போ காட்டுறேன். இதுதான் அந்த கால்குலேஷன். த்ரீ தௌசண்ட் ருபீஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். And every year on year ten ten percentage நம்மளோட கேரியர் ப்ரோக்ரஸ் ஆக ப்ரோக்ரஸ் ஆக டென் டென் பர்சன்டேஜ் நம்ம இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். அடுத்த டுவெண்ட்டி செவன் இயர்ஸ்க்கு நம்ம கொண்டு போக போகிறோம். அண்ட் அகைன் இங்கே நான் வந்து ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் கால்குலேஷனுக்காக எடுத்திருக்கேன். ஏன்னா நம்மளோட பீரியட் ரொம்ப பெரிய லாங் டேர்ம்ங்கிறனால மொத்தமாக நம்ம இன்வெஸ்ட் பண்ண போகிற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா forty three lakh and fifty nine thousand rupees. And when we reach fifty we are going to have two point three six crores in hand. இது வந்து when we reach fifty. இப்போ என்னன்னா ஸ்டோரி டசன்ட் எண்ட் here. இதுக்கு அப்புறமா தான் ஒரு பெரிய கார்பஸும் ப்ளஸ் நம்மளுக்கு ஒரு ரெகுலர் இன்கமும் கிரியேட்டே ஆக போகுது. அப்ராக்சிமேட்லி இந்த டூ பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ க்ரோர்ஸை எடுத்து நம்ம வந்து மந்த்லி இன்கம்மாக நம்ம கன்வெர்ட் பண்ணுறோம் அப்படின்னா அடுத்த ஃபிஃப்டி இயர்ஸ், ஏன் இந்த ஃபிஃப்டி இயர்ஸ் நான் எடுத்திருக்கேன்னா இன்னைக்கு டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஹண்ட்ரட் இயர்ஸ் வரைக்கும் இருக்கக்கூடியதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி because of medical advancement. So அதனால ஃபிஃப்டி இயர்ஸ் வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். அந்த டூ பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ க்ரோர்ஸை நம்ம வந்து அப்படியே மந்த்லி இன்கமாக மாற்றுறோம். ஃப்ரம் the age of ஃபிஃப்டிலேருந்து we will start receiving one lakh per மந்த்துங்கிற மாதிரி monthly income. And every year on year நம்மளோட செலவுகளை மேனேஜ் பண்ணுறதுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் ஸ்டெப் அப்பும் பண்ணிக்கிட்டே வரலாம். நம்ம அந்த ஸ்டெப் அப்போட பார்த்தோம்னா எவ்ரி இயர் ஆன் இயர் நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன் லேக்ல ஆரம்பிச்சு one lakh seven thousand, one lakh twelve தௌசண்ட்ங்கிற மாதிரி இன்க்ரிமெண்டல் பேசிஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். Twenty three to twenty five இயர்ஸில் இருக்க இன்னைக்கு இருக்கிற அந்த பீப்புளெலாம் வந்து சிக்ஸ்டி இயர்ஸ் ரீச் பண்ணும்போது they have one lakh fifty eight thousand rupees as monthly income. And seventy இயர்ஸ்க்கு வரும்போது they will have two lakh fifty eight thousand rupees as monthly income. And when they reach eighty, they are going to have four lakh twenty thousand rupees. And they when they reach hundred, they are going to have eleven lakhs as monthly income. And எல்லாத்துக்கும் மேலே அவங்க கிரியேட் பண்ணி கொடுக்க போகிற கார்பஸ் அவங்க ஃபேமிலிக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட two hundred and ten crores is a corpus which they are going to build to their family also. இப்போ இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா I am sure that உங்க எல்லாருக்குமே இப்போ ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைச்சிருக்கும் நான் நினைக்கிறேன். நீங்க இது வரைக்கும் சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணல, இது வரைக்கும் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எஸ்ஐபிஎஸ் நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். கண்டிப்பா நீங்க மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபிஎஸ் நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. தனியா மட்டும் ஸ்டார்ட் பண்ணாதீங்க. Take an advisor help and then you start your journey. அப்போதான் உங்களுக்கு இந்த ஜேர்னி ஃபுல்ஃபில்லிங்காக இருக்கும், ஸ்மூத்தாகவும் போகும். உங்களோட கோல்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி ரைட்டான ப்ராடக்ட் அண்ட் ரைட்டான சொல்யூஷன்ஸாக கொடுப்பாங்க. அண்ட் செகண்ட், நான் இந்த set of people twenty three to twenty five or thirty years பீப்புளுக்கு நான் சஜஷன் கொடுக்குற இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தயவு செய்து உங்களோட டுவெண்ட்டி த்ரீ டு தேர்ட்டி இயர்ஸ்க்குள்ள ஒரு ஹோம் லோன் கமிட்மெண்ட்குள்ளே போய் பைண்ட் ஆகிடாதீங்க. அந்த ஹோம் லோன் கமிட்மெண்ட்குள்ளே போய் மாட்டிக்கிட்டீங்கன்னா உங்களோட ஃபினான்ஷியல் கோல்ஸை நீங்கள் ரீச் பண்ண முடியாமல் போயிடும். ஏன்னா நீங்கள் ஹோம் லோனுக்காக நீங்கள் கட்ட போகிற அந்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், இஎம்ஐ அமௌண்ட்டு. அதுக்கப்புறமா உங்களோட ஃபினான்ஷியல் கோல்ஸ் எல்லாம் நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ இது கூடவே நீங்கள் இன்னொரு முக்கியமாக நீங்கள் பண்ண வேண்டிய திங்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துக்கோங்க, டேர்ம் பிளான் எடுத்துக்கோங்க. அண்ட் சிக்ஸ் மந்த்ஸோட உங்களோட மந்த்லி எக்ஸ்பென்சஸை எமர்ஜென்சி ஃபண்ட்ஸாக வச்சுக்கோங்க. Rest all will be taken care by the mutual fund investments and you will have a fantastic wealth creation journey. இப்போ நம்மளுக்கு ஐடியா கிடைச்சிருச்சு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. Next comes implementation. நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணலனா அந்த ஐடியாவே வேஸ்ட்டாக போயிடும் இல்லையா? அதனால கண்டிப்பாக இம்மீடியட்டாக நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம் உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸில். அதனால கண்டிப்பாக இந்த மாதிரியான எஜுகேஷன் வீடியோவை நிறைய பேருக்கு நீங்கள் வந்து பாஸ் ஆன் பண்ணுங்கள். டெஃபினட்டாக நம்ம எல்லாரையும் நம்ம எஜுகேட் பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோட, this is Mahesh from Future Wealth Investment signing off. We will catch up in another interesting video soon. Thank you so much. வாழ்க வளமுடன் and keep prospering.